ஆக சிறந்த கோட்டை, நுட்பம், தொழில் எல்லாமே இருக்கு அதுல. இதை மீட்டெடுக்கிற தேவை நமக்கு இருக்கு. இதை மீட்டெடுக்கலன்னா நாம் தமிழர் ஒண்ணு இல்லடா. நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டெடுக்க தான். எங்களுக்கு வேற இளவு வேற எந்த வேலையும் இல்ல, எந்த வேலையும் இல்ல, எந்த சமரசமும் இல்ல இல்ல. இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க. தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள். இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள். நாங்கள் ஒன்று முன்னை ஏற்றிய அரியாசனங்கள் அல்ல. நீ மாறு, நீ இறங்க, உனக்கு தெம்பு திராணி இல்லையா முதலமைச்சர் இறங்கி வாடா, எங்க கையில ஒரு ஆட்ச. நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சார அமைச்சகம் இது கோனேரிக்கான கோட்டைன்னு திருப்பி யுனெஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம் நிறுவோம். அதுக்கு அதிகாரம் தேவை அன்பான மக்கள், அதுக்கு அதிகாரம் தேவை. அந்த அதிகாரத்தை எளிய பிள்ளை கையில நீங்க கொடுத்து பாருங்க. நீங்க அண்ணன் சீமான் கையில பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாங்க, பெருத்த தாகத்தோட இருக்கிறோம். நாலு இல்ல, இன்னும் எட்டு மாசம் இருக்கு, எழுதி வச்சுக்க. இந்த திராவிட திருடர்களை அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டான்டா சீமான், உருவாக்கி விட்டான். தமிழரின் தாகம், தமிழீழ தாகம் தான். கிழக்கு வெளுக்கும், கீழ்வானம் செவக்கும், கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் பிறக்கும். அதுவரை எங்க தாகம் ஓயாது. அதிகாரம் தாண்டா எங்களோட பசி, அதிகாரம் தாண்டா எங்களோட தேவை, அதிகாரம் தாண்டா எங்களோட மூச்சு. அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம். ஒரு முறை தந்து பாரு, மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியும்டா. ஆக சிறந்த கோட்டை, நுட்பம்.